சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக கிறிஸ்தவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூகா ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி ஐந்தாவது வசனம் தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார் ஆமேன் ஆண்டவர் இயேசுவை பற்றி தான் இந்த இடத்துல ரட்சணிய கொம்பு என்று சொல்லியிருக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னைக்கு வந்து மேசியா வருவார் மேசியா வந்து தங்களை மீட்டெடுப்பார் என்று சொல்லி காத் காத்திருந்து கொண்டே இருந்தார்கள் அத்தனை வருடங்கள் பல நூறு வருடங்கள் காத்து கொண்டே இருந்தார்கள் அந்த மேசியாவை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அவர் வந்து என்ன செய்தாராம் தம்முடைய தாசனாகிய தாவிதின் வம்சத்திலே உரைத்தபடியே தீர்க்கதரிசிகள் உரைத்தபடியே சொல்லப்பட்டபடியே இயேசுவை அந்த மேசியாவை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் புறஜாதிகளாகிய நமக்கு ஒளியாகவும் தேவன் என்ன செய்தார் அந்த இரட்சணிய கொம்பை ஏற்ற நாளில் ஏற்ற வேலை வந்தபோது ஏற்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இதுக்கு முன்னாடி அதை எப்படியெல்லாம் தேவன் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன் அறுபத்தி எட்டாவது வசனம் பாருங்க இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அவர் நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தம் பண்ணின இரக்கத்தை செய்வதற்கும் தம்முடைய பரிசுத்த உடன்படிக்கையை நினைத்தருளி அமேன் அப்போ பாருங்க பிதாக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தான் இயேசுவானவர் அவர் நிறைவேறுவதற்காக இஸ்ரேல் ஜனங்கள் காத்து கொண்டிருந்தார்கள் அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துவிட்டார் அப்படிங்கிறத அறிவிக்கிறது தான் இந்த வசனம் அப்போ அவர் என்ன செய்தாராம் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தாராம் உடன்படிக்கை பண்ணியிருந்தாராம் அப்போ அந்த வாக்குத்தத்தை இந்த இடத்துல நிறைவேற்றுகிறார் அடுத்ததாக அந்த உடன்படிக்கையை நினைத்திருகிறார் அவர்கள் காத்திருப்புக்கு ஒரு முடிவு காலம் வருகிறது அவர்கள் எதிர்பார்த்த மேசியாவை தேவன் என்ன செய்து விட்டார் கொடுத்து விட்டார் அம்மேன் அதே போலதான் இன்றைக்கு உங்களுக்கு தேவன் வாக்கு பண்ணுகிறார் தேவனுடைய வாக்குத்தத்தை பிடித்து கொண்டு நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க அடுத்ததாக தேவன் உங்களோட உடன்படிக்கையை பண்ணி இருக்கிறார் அந்த உடன்படிக்கையை நினைத்தருளி தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி முடிக்கப் போகிறார் உங்கள் காத்திருப்புக்கு ஒரு முடிவு வரப்போகிறது எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மேசியா வருவார் வருவார்னு சொல்லி காத்து கொண்டே இருந்தாங்க தெரியுமா அந்த காத்திருப்புக்கு ஒரு முடிவை உண்டாக்கும்படியாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியாவை இயேசு ராஜாவை இந்த பூமிக்கு தேவன் அனுப்பி கொடுத்து விட்டார் அம்மேன் அதனால தான் இன்றைக்கு நம்ம எல்லோரும் ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம் அப்படி தானே அதே தான் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தம் பண்ணினதை நிறைவேற்றப் போகிறார் உங்களோடு தேவன் பண்ணின உடன்படிக்கையை அவர் நினைத்தருளி இருக்கிறார் நினைத்தருளி உங்களுக்கு வாக்கு தத்தம்ன்றதை நிறைவேற்றி உங்கள் குடும்பத்தில் ரட்சிப்பை அருளி செய்ய போகிறார் உங்களுக்கு எந்த வாக்கு தத்தம் பண்ணியிருந்தாரோ அதை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி முடித்து அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரப்போகிறார் அதே போல் அந்த வாக்கு நிறைவேற நீங்களும் காத்திருக்கிறீங்களா உங்களுடைய காத்திருப்புக்கு ஒரு நல்ல முடிவை தேவன் ஏற்படுத்தி நீங்கள் வாக்கு பண்ணப்பட்டதை என்ன செய்ய போகிறீங்க சுதந்திரிக்க போகிறீங்கன்னு சொல்லி ஆண்டர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார் அமேன் மறுபடியும் ஒரு வாக்கு கொடுக்கிறார் இதோ சீக்கிரத்தில் உங்களுக்கு தேவன் வாக்குத்தத்தை தேவன் நிறைவேற்றி உங்களோடு பண்ணின உடன்படிக்கை நினைத்தருளி ரட்சணிய கொம்பை ஏற்படுத்த போகிறார் அதாவது உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த காரியங்களில் இயேசு வெளிப்பட போகிறார் ஏசு வெளிப்பட்டு உங்களுக்கு வாக்குத்தம் பண்ணப்பட்ட அந்த அற்புதங்களை செய்து முடித்து அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுத்தப் போகிறார் ஆமே நாம் செபிப்போமா எங்கள் அன்பின் பரலோக பிதாவே நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்கு ஆய் மக்கள் ஸ்தோதரமாண்டவரை ஏசப்பா ஸ்தோதரம் நீங்கள் வாக்கு தந்தம் பண்ணப்பட்ட மேசியாவை அந்த நாட்களில் அனைவரையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் அனுப்பி கொடுத்து எங்களுக்கு புறஞ்சாதிகளுக்கு ஒளியாக இயேசுவானவரை அனுப்பி கொடுத்து எங்களுக்கு ஒரு மீட்பெயர் ரட்சி அருளி செய்தது போல இப்பொழுது அந்தவரை பிள்ளைகளுக்கு நீர் செய்திருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் இந்த நாளில் நீர் நினைவு கூர்ந்து உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அந்த பிள்ளைகளுடைய காத்திருப்புக்கு ஒரு முடிவும் வாக்கு தத்துவத்தில் நிறைவேறுதலும் போகிறோம் உடைய கிருபைக்காக உமக்கு கூடானக்கொடி ஸ்தோதரம் கூடாணக்கொடி நன்றியப்பா இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக ஏசுவின் நாமத்தில் ஷிபிக்கிறோம் பிதாவே அமேன் இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக அமேன்